Hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னென்னா beef fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சென்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1 கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதை வேக வைக்கலாம். நான் 5 கப் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். அது பாயில் ஆனதும் இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பீஃபை ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு ஃபேன் ஹீட் பண்ணிக்கலாம். 5 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கறி லீவ்ஸ் சேர்த்துக்கலாம். கூடவே ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து இதில் கூட கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். Then ginger garlic paste add பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இந்த டைமில் 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி பீஃப் வேக வைக்கும்போது மசாலா ஆட் பண்ணனால இதில் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணலை. இதில் உள்ள ஸ்பைஸியே எனக்கு போதும். மசாலா நல்லா வதங்கினதும் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருந்த பீஃபை இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட மசாலா எல்லாம் அதில் நல்லா கோட் ஆகட்டும். அது வரைக்கும் கண்டினியூஸாக நம்ம இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட்டு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா இடைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும்.
நம்ம beef fry ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டே வருது. இது பரோட்டா கூட சப்பாத்தி கூடலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரைஸ் வெரைட்டி ரைஸ் கூடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சைடிஷாக வச்சு நம்ம சாப்பிடும்போது. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு 3 க்ரீன் சில்லி எடுத்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி விட்டுக்கலாம். இனி நம்ம 1 மினிட் இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீஃப் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.